எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான வல்லாரை தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். பேன் காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் 2 ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாங்க. கருப்பு உளுந்து நீங்கள் போட்டுக்கிட்டாலும் ஓகே தாங்க. இது கூட வந்து 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் 2 மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. இப்போவே 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இது வந்து வல்லாரக்கீரையோட கசப்பை வந்து கொஞ்சமாக சரிப்படுத்தி கொடுக்கும் நமக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம எண்ணெய்க்குள்ளேயே கருவேப்பிலை போடும்போது அரோமா வேறு லெவலில் இருக்குங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரட்டுங்க. சுத்தம் பண்ணி வச்சிருக்க வல்லாரக்கீரை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா வாடி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வல்லாரை நல்லா வதங்கின உடனே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. சுத்தமாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு கடாய் அடுப்பில் ஏற்றிட்டு அதில் தாராளமாக 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுமே அதில் 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம அரைச்சி வச்சிருக்க வல்லாரை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா தோண்டு வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. ஈரப்பசையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்தோம்னா நம்மளுடைய வல்லாரை தொக்கு ரெடி ஆயிருங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட தாராளமாக நீங்கள் கொடுத்து விடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.